ஒரு நாள் சின்ன சிலந்தி ஒண்ணு தன்னுடைய வலைய பின்னறதுக்கு இடத்த தேடிட்டு இருந்தது. அது அதிகமா பூச்சிகள் ஈக்கள் இருக்கிற இடமா பார்த்து கட்டணும்னு ஆசைப்பட்டுச்சு. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு வீட்டின் மூலையில அதுக்கு ஒரு இடம் பிடிச்சது. ஏ, இங்கேயே நம்மளோட வலைய பின்னலாம் அப்படின்னு மகிழ்ச்சியா யோசிச்சுது. அந்த இடத்துல ஒரு பூனை ஒண்ணு வந்துச்சு. அது சிலந்திய பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிலந்தி குழப்பமா, ஏன் பூனை சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அந்த பூனை,
வீடு ரொம்ப சுத்தமா இருக்கு, இங்க பூச்சி எதுவுமே வராது, யாருமே உன் வலையில சிக்க மாட்டாங்க, நீ போடுற வலை வேஸ்டா போயிடும்
அப்படின்னு சொல்லுச்சான். பூனை சொல்றது கேட்டு அது வேற ஒரு இடம் தேட ஆரம்பிச்சிருச்சு. தோட்டத்து பக்கத்துல இருக்கிற ஒரு ஜன்னல்ல பார்த்துச்சு. ஆ, இது நல்ல இடமா இருக்கே, இங்கேயே நம்ம வலைய பின்னலாம் அப்படின்னு யோசிச்சுது. பாதி வலைய பின்னும் போது ஒரு பறவை வந்து பறந்து வந்துச்சு.
காத்து ரொம்ப அடிக்குமே, உன்னோட வலை பறந்து போயிடாதா
அப்படின்னு கேட்டுச்சான். ஐயோ நம்பி சிலந்தி வேற ஒரு இடம் தேட ஆரம்பிச்சிடுச்சான். நேரம் கழிச்சு ஒரு பழைய அலமாரியை திறந்தபடி இருந்துச்சான். சிலந்தி அதுக்குள்ள போய் வலைய கட்ட ஆரம்பிச்சுது. அப்போ ஒரு கரப்பாம்பூச்சி வந்து,
ஏய், இது பழைய அலமாரி, இது சீக்கிரமாவே விற்க போறாங்க, உன் உழைப்பெல்லாம் வீணா போயிடும்
அப்படின்னு சொல்லுச்சான். அதை சொல்றதையும் நம்பி அது இன்னொரு இடத்தை தேட போக ஆரம்பிச்சுது. அப்போ ஒரு நாள் முழுக்க ஆயிடுச்சு. சிலந்தி ரொம்ப சோர்வாயிடுச்சு. பசிச்சு தாகமா உடம்பே ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கு வலை பின்ன சக்தியே இல்ல. இப்போ இல்ல போய் உட்கார்ந்துச்சு. அப்போ அங்க ஒரு சிறிய எறும்பு ஒண்ணு வந்துச்சு. அது சொன்னுச்சான்,
நான் உன்னை காலையில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ எங்க வலை போட ஆரம்பிச்சாலும் யாராவது வந்து ஏதாவது சொல்றாங்க, நீ அதையே நம்பி அந்த இடத்த விட்டு போயிடுற, அதனாலதான் இப்படி நிக்கிற.
அதை கேட்ட உடனே தன் தவற சிலந்தி உணர ஆரம்பிச்சிச்சு. நான் யாரையும் நம்பாம நம்பிக்கை வச்சு வேலை செஞ்சிருந்தா இன்னைக்கு என்னோட வலை அழகா வந்திருக்கும் அப்படின்னு வருத்தத்தோட யோசிச்சுதான். இந்த கதையின் நீதி என்னன்னா, நம்ம என்ன ஒரு செயல் ஆரம்பிச்சாலும் சிலர் நம்மள கிண்டல் கேலி பண்ணதான் செய்வாங்க. அதை நாம பொருட்படுத்த கூடாது. எப்போதும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் முயற்சியும் இருந்தா எந்த ஒரு வேலையும் எளிதா செய்து முடிக்கலாம். இன்னொரு கதையில பார்க்கலாம். பை.